வந்து பார்த்தீங்கன்னா 1.35 கொடுத்துடலாம். 1,35,000 சொல்லி நேரில் வாங்க பேசிக்கலாம். ஒரு 1.5 1.10 கூட கொடுத்துடலாம். ஒரு 1.5 1 ரூபாய் கூட கொடுத்துருவாரு. ரேட்டு வந்து 1.40 கேட்டுட்டு இருந்தது, 1.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வண்டி சர்வீஸ் பண்ண அவ்வளோதான். பூரா எல்லா வண்டியுமே கொஞ்சம் குப்பை அடைஞ்ச மாதிரி தான் இருக்கும். சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் பண்ணி நல்ல ஷோரூம் கண்டிஷன் மாதிரி இருக்கும் வண்டி, தெளிவான வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 1.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 1.25 ரூபா கேட்டுட்டு இருந்தது, 1,05,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 1.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 1,25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வணக்கம். திருப்பூர் JK cars, கூலிபாளையம் நால்ரோடு, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்ரு. நீங்கள் வந்து இது வந்து மெயின் ரோடு தான், ஈரோடு டு திருப்பூர் ரோடு தான். பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் வரும். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 2 கிலோமீட்டர் இந்த இதுதான் வரும். கூலிபாளையம் நால்ரோடு, திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் நால்ரோடு, JK cars. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 1 ரூபாயிலேருந்து 1.35க்குள்ளே வண்டி சொல்லியிருக்கோம். ஒரு 10 வண்டி. அது பாருங்கள், வண்டி தெளிவாக சொல்லியிருக்கோம். அந்த வண்டியில் எல்லாமே வரும், வீடியோவில் வரும், பார்த்து கூப்பிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2006 6 2 ஓனரு, எஃப்சி வந்து 27 வரைக்கும் கரண்ட்டு, ரவுண்ட் டேங்க் என்டாஸ்மெண்ட் இருக்குது. ஆனால் கிட்டு மாத்திரம் வண்டிக்கு மாற்றணும். வண்டியை பாருங்கள், ரேட்டு சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். அலாய் வீலு, இந்த லோக்கல் நம்பர். இது வந்து பார்த்திங்கன்னா 1.35 கொடுத்துடலாம். 1,35,000 கொடுக்கலாம். 2 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஓனர் வந்து 2 ஓனர், இன்சூரன்ஸ் மாத்திரம் போடணும். வண்டி தெளிவான வண்டி, லோக்கல் நம்பரு. 1.35 கொடுத்தா நேரில் வாங்க பேசிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 2007 27 வரைக்கும் FC current, 3 owner, AC power steering மாத்திரம் வர டைப்பு. வண்டி தெளிவான வண்டி, சில்வர் கலரு, சீட் கவரு, 4 டயர், புது டயரு. வண்டி பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். 1,45,000 ரூபா கேட்குது. நேரில் வாங்க பேசிக்கலாம். வண்டி நேரில் வந்தீங்கன்னா ரேட்டு என்னன்றதை கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது கஸ்டமர் கார் தான். வண்டி நல்ல வண்டி, தெளிவான வண்டி. பார்த்திங்கன்னா சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். 4 டயர், புது tyre, silver colour, local number தான். தேர்டு ஓனர், 2007. வந்து பார்த்திங்கன்னா விலை ரொம்ப சீப்பாக கொடுக்குறது. ஒரே ரேட்டு வந்து 1.45 கேட்குறாங்க. வேணுன்னா விலை வந்து கம்மி, நேரில் வாங்க பேசிக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம். ஏசி பவர் ஸ்டேரிங்க்கு வர டைப்பு. அந்த வண்டி வந்து 2006, அதுவும் வேகனார் தான், இதுவும் வேகனார். அது VXI, இது LXI. இது வந்து பார்த்திங்கன்னா 2007 7க்கு 8, FC வந்து 28 வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனு. வண்டியை காமிங்க, ரேட்டு சொல்கிறேன் பாருங்கள். வண்டியை காமிங்க. டயரு நல்லாயிருக்கும், டயர் நல்லாயிருக்கும். பெயிண்ட்ஸும் மாத்திரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பேனட்டு கொஞ்சம் 4 டயருமே நல்லாயிருக்கும். சீட் கவர் பாருங்கள், தெளிவாக இருக்கும். சீட் கவர்லாம் நல்லாயிருக்கும். சீட் கவரு, வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. தெளிவான வண்டி பாருங்கள்.
ரேட்டு வந்து இது 1.35 கொடுத்துடலாம். 1,35,000 சொல்லி நேரில் வாங்க பேசிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 2006, 3 ஓனரு, எஃப்சி வந்து 26 வரைக்கும் current. Wagon R, Maruti Wagon R VXI, 2 window power window வந்துடும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனு, கண்ணாடி ஃப்ரண்ட் கண்ணாடி மாற்றணும். சீட் எல்லாமே நல்லாயிருக்கும். உள்ளே போய் காமிக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 3 வீல் அலாய்ஸ் இருக்கும், ஒரு வீல் இல்லை. பார்த்திங்கன்னா AC working condition, local number, Coimbatore number. இது 1.25 ரூபா வெரி ஃபைனல் கேட்டுட்டு இருக்குது. நேரில் வாங்க பேசிக்கலாம். ஒரு 1.5 1.10 கூட கொடுத்துடலாம். வண்டி தெளிவான வண்டி. வேகனார் தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். எஃப்சி 26 வரைக்கும் கரண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பார்க்கு, சவர்லெட் ஸ்பார்க்கு 2009. இது சீட்டெல்லாம் நல்லாயிருக்கும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனு. 2009, 1,10,000 ரூபா கேட்குறாங்க. கஸ்டமர் வண்டி தான். ஒரு 1.5 1 ரூபாய் கூட கொடுத்துருவாரு. வண்டி தெளிவான வண்டி, இன்ஜின் நல்லா நல்லா இருக்குது. பாருங்கள், Spark, Chevrolet Spark, petrol. Seat cover எல்லாமே நல்லாயிருக்கும். சீட் கவர் நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாத்திரம் லைட்டாக கிராக் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், லைட்டாக கிராக் ஆகிருக்குது கண்ணாடி மாத்திரம். தெளிவு, சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி ஒரு சர்வீஸ் பண்ண அவ்வளோதான், வேறு ஒன்றும் குப்பை அடைஞ்சிருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. நல்ல தெளிவான வண்டி தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 2006 Santro Xing, AC power steering வர type, AC working condition, power steering நல்லாயிருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. எஃப்சி எடுக்கணும், எஃப்சி இன்சூரன்ஸு எடுக்கணும். நீங்கள் எடுத்துக்கோங்க. வண்டி பாருங்கள், டயர் 4 டயரும் முக்கால் கண்டிஷன் இருக்கும், முக்கால் கண்டிஷன் இருக்கும், 80 வீசா கண்டிஷன் இருக்கும். வண்டி வந்து பாருங்கள், தெளிவான வண்டி. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே கிடையாது. கம்மியான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரு 80 60க்குள்ளே தான் ஓடி இருக்கு வண்டி. சாண்ட்ரோ ஜிங்கு சிங்கிள் ஓனரு. இது வந்து ரேட்டு வந்து 1.40 கேட்டுட்டு இருந்தது. 1.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வெரி ஃபைனல் வந்து 1.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். தெளிவான வண்டி. சேண்ட்ரோ தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 2010 ஆம்னி வேனு, கார்பரேட் டைப்பு தான். கேஷ் என்டாஸ்மெண்ட்டு. பெட்ரோலில் வந்து ஓடாது, கேஸில் தான் ஓடிட்டு இருக்குது. பெட்ரோல் ரெடி பண்ணால் ஒரு 1000 2000 ரூபா செலவாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2010, 4 ஓனர், எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. கேஷ் என்டாஸ்மெண்ட்டு. சீட் கவர்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். சீட் கவரு எல்லாமே வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு, கவுல் போஸ்ட்டு எதுவுமே பிரிச்சிருக்காது வண்டி. கேரியர் இருக்கும், பம்பர் இல்லை. சீட் கவர்னால் நல்லா தெளிவாக இருக்கும். 2 டயர் ஃப்ரண்ட் 2 புது டயரு, 2 டயர் காமிச்சிருங்க, டயர் வேணால் காமிச்சிருங்க. புது டயரு, ஃப்ரண்ட் 2 புது டயரு. இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். இன்ஜின் வந்து அப்படியே தனி ஒரு துளி கூட புகையே வராது. வண்டி தெளிவான வண்டி. சர்வீஸ் பண்ண அவ்வளோதான். பூரா எல்லா வண்டியுமே கொஞ்சம் குப்பை அடைஞ்ச மாதிரி தான் இருக்கும். சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் பண்ணி நல்ல ஷோரூம் கண்டிஷன் மாதிரி இருக்கும் வண்டி. தெளிவான வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 1.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 1,25,000 ரூபாய் கொடுத்துடலாம். எல்லாம் பக்காவாக இருக்குது, எல்லாமே கரண்டாக இருக்குது. ஒன்றும் எந்த வேலையும் கிடையாது வண்டியில். எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். தெளிவான வண்டி தான். ஆம்னி வேணும் தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். 2010. இது வந்து பார்த்திங்கன்னா 2008 ஏசி பவர் ஸ்டேரிங் ஒரு டைப்பு, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன். 4 டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% இருக்கும் வண்டி. இன்ஜின் நல்லாயிருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்குது. கண்ணாடி ஃப்ரண்ட் கண்ணாடி மட்டும் லைட்டாக கிராக் ஆகிருக்கும். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி கீசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். 2008, 3 ஓனர், 3 ஓனருங்க. இந்த வண்டி வந்து ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்போம் ரேட்டு.
சீட்டெல்லாம் காமிங்க, டயர் எல்லாம் காமிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1.25 ரூபா கேட்டுட்டு இருந்தது, 1,05,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 1,05,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். Alto LXI AC power steering வர டைப்பு, 3 ஓனர்.
5000 அவங்க எஸ்பி போட்டுக்கணும்.
அவங்க போட்டுக்கணும். எஃப்சி வந்து அவங்க தான் எடுத்துக்கணும். 1.5 கொடுத்துடலாம். தெளிவாக இருக்கும் வண்டி, ஓட்டி பார்த்து அதுக்கப்புறம் அமௌண்ட் கொடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2007 Sumo Victa EX AC power steering power window centre AC எல்லாமே வந்துடும். சீட்டு 4 டயர் வந்து அரை கண்டிஷன் இருக்கும். சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். சீட்டை காமிங்க. சென்டர் ஏசி வந்துடும். இது கூட ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குது. சுமோ விக்டா நிறைய கஸ்டமர் வந்து கேட்டிருக்காங்க லோ பட்ஜெட்டில் சுமோ வேணும் வேணும்ட்டு. நல்ல வண்டி, சீட்டு கீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும். 4 டயர் வந்து ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். பாடி லைனு சுத்தமாக இருக்கும், பாடி லைன் நல்லாயிருக்கும். சென்டர் ஏசி எல்லாமே இருக்கும். நல்ல வண்டி, தரமான வண்டிங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது, ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இன்ஜின் நல்லா இருக்குது, ரீகம்பர்சர் ஆகாது. பவர் விண்டோ 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். வண்டி வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. லோக்கல் நம்பரு. புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஓனர், ஆன்லைனில் 2 ஓனர். அடித்து பார்த்துக்கோங்க. வண்டி வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி ஃபைனில் வந்து 1.35 கேட்டுட்டு இருந்தது, 1.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 1,25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். பாருங்கள், தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சுமோ.